Hi, welcome to our channel. உடைத்து ஊற்றிய முட்டை குழம்பு இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம், சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், முந்திரி பருப்பு, மிளகு எடுத்து தண்ணியே சேர்க்காம ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கோங்க. கடாயை ஹீட் பண்ணி ஆயில் சேர்த்து சீரகம், கிராம்பு, பிரியாணி இலை, கருவேப்பிலை சேர்த்து லைட்டா வதக்கி நறுக்கிய பெரிய வெங்காயம் ரெண்டு சேர்த்து லைட் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து லைட்டா வதக்கிக்கோங்க. இப்ப அரைச்சி வச்சிருக்கிற ஆனியன் பேஸ்ட் சேர்த்து டூ மினிட்ஸ் வதக்கிக்கலாம். அடுத்து மூணு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் பிரிஞ்சு வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடுத்து மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்ப தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
ஆயில் பிரிஞ்சு வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ முட்டையை உடைச்சி சேர்த்துக்கலாம். முட்டையை ஒரு கரண்டியில் உடைச்சி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. முட்டையை இப்படி உடைச்சி சேர்க்கறதுனால முட்டையோட ஓடு விழுந்தாலும் எடுத்துடலாம். முட்டை கெட்டு போனாலும் அதை அவாய்ட் பண்ணலாம். நாங்கள் அஞ்சு முட்டை சேர்த்துருக்கோம். கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு லோ ஃப்ளேம்லேயே கொதிக்க விடுங்க. டூ மினிட்ஸ் மூடி போட்டு கொதிக்க விடுங்க. முட்டையை நல்லா திருப்பி விட்டு கொதிக்க விடுங்க. அடுப்பு சிம்லையே இருக்கட்டும். அவ்வளோதாங்க, நம்ம முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தலையை தூவி இறக்குங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.